அன்சாரி அவர்கள் உரையாற்றுவார்கள்.
ஏக இறைவனின் திருநாமத்தால் தொடங்குகின்றேன். நாகை முஸ்லிம் ஜமாத்தின் சார்பில் இன்று திறப்பு விழா காணும் புதிய பள்ளிவாசல் திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களே, மக்கள் பிரதிநிதிகளே, தலைவர்களே, சான்றோர்களே, திரளாக குழுமியிருக்கக்கூடிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வரலாற்று சிறப்புமிக்க நாகையில் அதனுடைய வரலாற்று தொடர்ச்சியாக இன்றைய தினம் இந்த புதிய பள்ளிவாசலை கட்டமைத்து பல்வேறு சமூகங்களைச் சார்ந்த சான்றோர்களையும் தலைவர்களையும் அரசியல் பிரமுகர்களையும் வரவழைத்து இந்த நிகழ்வை ஒரு பன்முக கலாச்சார நிகழ்வாக மாற்றியமைக்காக நாகை முஸ்லிம் ஜமாத்திற்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நாகை என்றாலே அது சமூக நல்லிணக்கத்துக்கு பேர் போன பூமி. தமிழ்நாட்டிலே மத கலவரம் நடக்காத ஓரிரு முக்கிய நகரங்களிலே நாகப்பட்டினமும் ஒன்று. சோழர் ஆட்சி காலத்திலிருந்து இன்று வரை இந்த மண்ணிலே மத நல்லிணக்கம் தலை தோங்கி இருக்கிறது. சோழர்களுடைய மிகச்சிறந்த துறைமுக பட்டணங்களில் ஒன்றாக நாகப்பட்டினம் திகழ்ந்திருக்கிறது என்பதை வரலாற்றையே பார்க்கிறோம். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய வணிக கப்பல்கள் நாகப்பட்டினம் துறைமுகத்துக்கு வந்து சென்றிருக்கின்றன. உலகம் முழுக்க பல்வேறு மொழிகளை பேசக்கூடிய தொழில் அதிபர்கள் இந்த மண்ணுக்கு வந்திருக்கிறார்கள். அதையெல்லாம் விட ஒரு சிறப்பு, மார்க்கோ போலோ நாகப்பட்டினத்துக்கு வருகை தந்திருக்கிறார், யுவான் சுவாங் நாகப்பட்டினத்துக்கு வருகை தந்திருக்கிறார், இப்னு பதூதா நாகப்பட்டினத்துக்கு வருகை தந்திருக்கிறார். உலக வரலாற்றிலேயே தங்களுடைய பயணத்தை மிகச் சிறப்பாக இலக்கியத்தோடும் வரலாற்றோடும் பதிவு செய்த மூன்று உலக பிரயாணிகள் வருகை தந்த ஒரே ஊர் நாகப்பட்டினமாகும். இந்த நாகப்பட்டினத்திலே சைவம் தலை தோங்கி இருந்திருக்கிறது, வைணவம் தலை தோங்கி இருக்கிறது, அதற்கு முன்பாக சமண மதமும் பௌத்த மதமும் தலை தோங்கி இருக்கிறது. நம்முடைய வெளிப்பாளையத்தில் தான் தமிழ்நாட்டிலே வேறு எங்கும் கிடைக்காத அளவுக்கு முன்னூற்றி ஐம்பது பௌத்த சிலைகள் கண்டெடுக்கப்பட்டு அவை இன்று கல்கத்தா அருங்காட்சியகத்திலே பாதுகாக்கப்பட்டு வைத்திருக்க வைக்கப்பட்டிருக்கிறது. இது ஏன் நான் சுட்டிக்காட்டுகிறேன் என்று சொன்னால், நாகையில இந்தியாவுடைய புகழ்பெற்ற எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் சிறப்பாக ஒற்றுமையாக வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள். இங்கே நீலாட்சியம்மன் கோயிலை பற்றி பேசாமல் இருக்க முடியாது, ஊசி மாதா கோயிலை பற்றி பேசாமல் இருக்க முடியாது, அதே போன்றுதான் இங்க இருக்கக்கூடிய பள்ளிவாசலை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. இங்கே பல்வேறு சிறப்புகளில் ஒன்று என்ன தெரியுமா? தமிழ்நாட்டிலே வேறு எந்த ஊருக்கும் இல்லாத ஒரு சிறப்பு நாகப்பட்டினத்துக்கு உண்டு. ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதாம் ஆண்டு போர்ச்சுகீசியரிடமிருந்து டச்சுக்காரர்கள் நாகப்பட்டினத்தை கைப்பற்றினார்கள். நாகப்பட்டினத்துடைய சிறப்பு, போர்ச்சுகீசியர்களும் ஆண்டிருக்கிறார்கள், டச்சுக்காரர்களும் ஆண்டிருக்கிறார்கள், ஆங்கிலேயர்களும் ஆண்டிருக்கிறார்கள். பிரெஞ்சுக்காரர்களுடைய காதல் பார்வையும் இந்த நகரின் மீது பட்டிருந்தது. அந்த நேரத்தில் நூறாண்டு காலம் டச்சுக்காரர்கள் நாகப்பட்டினத்தை ஆண்டார்கள். அவர்கள் கட்டிய ஒரு கோட்டை தான் டச்சு கோட்டை என்று இங்கே டச்சு பூங்கா ஒன்று இருந்து கொண்டிருக்கிறது. கொடிமரத்து பூங்கா என்று சொல்வார்கள்.
இங்கே டச்சுக்காக ஆட்சி செய்த போது ஒரு நாணயத்தை வெளியிட்டார்கள். நாகப்பட்டினம் நாணயம் என்றதற்கு பெயர் சூட்டி அதை தமிழிலே வைத்தார்கள். அந்த நாணயத்தை தமிழ்நாட்டில் மட்டும் டச்சுக்காரர்கள் பயன்படுத்தவில்லை, இலங்கை முதல் இந்தோனேசியா வரை அதை பயன்படுத்தினார்கள். தமிழின் சிறப்பை எடுத்துச் சென்ற ஒரு ஊரில நாகப்பட்டினம் ஒன்றாக இருக்கிறது. இங்கே நல்லிணக்கத்தை பற்றி பேசினார்கள். சேகனா புலவர் நாகை அந்தாதியிலே நாகப்பட்டினத்திலே சிறப்புகளை கூறியிருக்கிறார். அதே போன்றுதான் காளமேக புலவர் நாகப்பட்டினத்துக்கு சிறப்பு சேர்த்தவர். மீனாட்சி பிள்ளையுடைய மாணவர் தான் புகழ்பெற்ற நான் இந்த பகுதியைச் சேர்ந்த குலாம் காதிர் நாவலர். நான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையுடைய மாணவர் குலாம் நாதிர், அவருடைய மாணவர் தான் மறைமலை அடிகள். தனித்தமிழ் இயக்கம் கண்ட மறைமலை அடிகள் பிறந்த ஊர் இந்த ஊர். இப்படி கலித்தொகை நாகப்பட்டினத்தை போகிறது. அது மட்டுமல்ல, பொன்னியின் செல்வனிலே நாகப்பட்டினத்தை பற்றி நகராமல் பல பக்கங்களிலே குறிப்பிடப்படுகிறது. ராஜேந்திர சோழன் மலேசியாவை நோக்கி கிடாரத்தை வெற்றி கொள்ள தன் கடற்படையுடன் புறப்பட்ட ஊர் இந்த நாகப்பட்டினம். இப்படிப்பட்ட சிறப்புமிகு நாகப்பட்டினத்தில் எல்லாரையும் ஒருங்கிணைத்து நடத்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் ஒன்றை சொல்லி நான் விடைபெற விரும்புகின்றேன். இந்த மண்ணிலே மறைமலை அடிகளை பற்றி பேசினோம், இன்னும் பல சிறப்புமிக்க சேகனா புலவரை பற்றியும் பேசினோம், அதே போன்று காளமேக புலவரை பற்றியும் பேசினோம். தலைநகர் சென்னைக்கு இங்கிருந்து சென்று தன்னுடைய அறிவாலும் அரசியல் ஆற்றலாலும் புகழ் சேர்த்த ஒருவர் தான் மறைந்த இந்த ஊரை சேர்ந்த சர் அகமது தம்பி மரைக்காயர். சர் அகமது தெரு என்று நாம் தினமும் சென்று கொண்டிருக்கிறோம். யார் அவர்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரை சென்னை மாகாண சட்டமன்றத்தில் நேரடியாக தேர்வு செய்யப்பட்ட ஒரு உறுப்பினராக மிக சிறப்பாக பணியாற்றி நம்முடைய டெல்டா மாவட்டத்துடைய சிறப்புகளை தன்னுடைய நடவடிக்கைகள் மூலமாக உணர்த்தியவர். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே சர் பட்டம் பெற்ற ஒரே முஸ்லிம் பிரமுகரும் அவர்தான். அதை தந்ததும் இந்த நாகப்பட்டினம் தான். இப்படி நாகப்பட்டினத்துடைய எண்ணற்ற சிறப்புடைய தொடர்ச்சியாக இந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த பள்ளிவாசலிலே நீங்கள் இதை நம்முடைய தொழுகைக்காக மட்டுமே பயன்படுத்தாமல் அறிவுசார் நடவடிக்கைகள் அனைத்திற்குமாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால், உஸ்வத்துல் ஹசனா என்று சொல்லப்படக்கூடிய உலகில் அழகிய முன்மாதிரி என்று புகழப்படக்கூடிய ரபியுல் அவ்வல் என்ற அந்த முதல் மாதத்தில் பிறந்த அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் கட்டிய முதல் பள்ளியான மஸ்ஜித் நபவியை பன்முகத்தன்மையோடு உருவாக்கினார்கள். அது பள்ளிவாசலாக மட்டுமில்லை, பல்கலைக்கழகமாக இருந்தது, அரசின் தலைமைச் செயலமாக இருந்தது, ராணுவ பீடமாக இருந்தது, அகதிகள் மையமாக இருந்தது, மருத்துவமனையாக இருந்தது, கல்வி கலாச்சாலையாக இருந்தது, எல்லா விதமான பரிணாமங்களுடைய அங்கமாக மஸ்ஜித் நபவி இருந்தது. அதே போன்று இந்த பள்ளிவாசல் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த பள்ளிவாசலுடைய கட்டட பணிகளில் ஈடுபட்ட அனைவருக்கும் இம்மையிலும் மறுமையிலும் எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எல்லா நலன்களையும் தருவானாக என பிரார்த்தித்து என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அடுத்ததாக பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினரும் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவருமான முனைவர் பேராசிரியர் ஜனாப் எம் ஹெச் ஜவாஹிருல்லா எம் ஏ எம்ஃபில் அவர்கள் உரையாற்றுவார்கள்.